வணக்கம். பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை, நவமி திதி, அனுஷ நட்சத்திரம் இருக்கு. காலையில கொஞ்ச நேரத்துக்கு விசாகம் நட்சத்திரம் இருக்கு. அப்புறம் அனுச நட்சத்திரம் வந்துடுது. அனுச நட்சத்திரம் காஞ்சி சங்கராச்சாரியோரோட நட்சத்திரம். அனுஷ அதிசயம் வாங்க அவரை அவரை நினைக்கிறோம் இன்னைக்கு. காஞ்சி மகா பெரியவரை நினைக்கிறதும் நல்லது. தெய்வத்தின் குரல் அப்படிங்கிற தலைப்புல ஆனந்த விகடன் ஒரு நல்ல புத்தகம் அவருடைய உரைகளை தொகுத்து வெளியிட்டிருக்கிறது. அதை படிச்சு பார்க்கலாம். காஞ்சி மகா பெரியவர். ஆமா, திங்கள் செவ்வாய் இரண்டு நாட்களும் சேர்த்து சொல்லி இருக்கிறோம், பயன்படுத்திக்கோங்க. சில ராசிகளுக்கு மட்டும் மாறுது. எந்தெந்த ராசிகளுக்கு மாறுதுன்னா அதுல சொல்லியிருக்கோம். மேஷத்துக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம், மீனத்துக்கு நல்லா இருக்குது, இதுதான் மாறுதல். மற்றபடி எல்லா ராசிகளுக்கும் திங்கள் செவ்வாய் இரண்டு நாட்களுமே ஒரே மாதிரி பலன்கள் தான். அதுல ஒன்றும் தவறு இல்லை. தொடர்ச்சியா ஒரு வாரத்திலேயே நாலு அல்லது ஐந்து நாட்கள் கூட ஒரே மாதிரி மோசமாகவும் இருக்கலாம், நல்லாவும் இருக்கலாம், ஒன்றும் தப்பில்லை. சேர்த்து சொல்லியிருக்கிறோம், தவறு இல்லை. மேஷராசிக்கார நேயர்களை, திங்கக்கிழமை சூப்பர், பிரமாதம், கலக்கிறீங்க. ஆனால் செவ்வாய்க்கிழமை சந்திராஷ்டமம், அசை உணவு கூடாது, முக்கிய முடிவு கூடாது. மூணு நட்சத்திரத்துக்கும் அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்று, மூணு பேருக்குமே மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது. நல்லது கெட்டதாக தெரியும், கெ கெட்டது நல்லதாக தெரியும். ஜாக்கிரதை. செவ்வாய்க்கிழமை. திங்கக்கிழமை சூப்பரோ சூப்பர், வெற்றி, உயர்வு, சந்தோஷம். அனுகூலமான எண் மூன்று ஆறு, தெற்கு மேற்கு, வெள்ளை பச்சை. செவ்வாய்க்கிழமை அனுகூலமான எண் திசை நிறம் இல்லை. சந்திராஷ்டமம் செவ்வாய்க்கிழமை மூன்று நட்சத்திரத்திற்கும் ஞாபகம் வச்சுக்கோங்க. திங்கக்கிழமை ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு. விநாயகருக்கு தீபம் போடணும். மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லணும். ஓம் பைரவரே போற்றி, பைடி நசரே போற்றி. பைடி நசர் பெரிய முனிவர். ஆமா, பைடி நசரே போற்றி, பைரவரே போற்றி, பத்ரிநாதனே போற்றி, பரசுராமனே போற்றி. இந்த மந்திரங்கள் எல்லாம் சொல்லுங்க. உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும். ஏழைகளுக்கு சாப்பிட கொடுங்க, பசியாத்துங்க, சிக்கனம் பார்க்காதே. செவ்வாய்க்கிழமை சந்திராஷ்டமம். அதனால காலையில சூரியனுக்கு, ராத்திரி முருகப்பெருமானுக்கு தீபம் போடணும். ஓம் பரத்வாஜரே போற்றி, பழனியே போற்றி, பழமுதிர்ச்சோலையே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லணும். பாம்பன் சுவாமிகளுடைய பகை கடிதல் படிச்சு பார்க்கணும். ஏழைகளுக்கு சாப்பிட கொடுக்கணும். ஏன்னா இன்னைக்கு சந்திராஷ்டமம், செவ்வாய்க்கிழமை, நல்ல நாள் இல்லை, ஜாக்கிரதை. இதெல்லாம் பண்ணீங்கன்னா தோக்க மாட்டீங்க, ஜெயிக்க முடியாது. இன்னைக்கு தோக்க மாட்டீங்க, அவ்வளவுதான். ரிஷபராசிக்கார நேயர்களை, திங்கள் செவ்வாய் ரெண்டு நாளுமே சூப்பர், வெற்றி, உயர்வு, சந்தோஷம், நல்ல நாளாக இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும், உயர்வு உண்டு. கலகிறீங்க, நல்ல நாள், பிரமாதம், வாழ்க்கை வளமாகும், நிம்மதி, சந்தோஷம். அப்புறம் என்ன, கலக்குங்க, நல்ல நாள்.
உங்க பிறவி பலமான பெருந்தன்மையும் புத்தி கூர்மையும் ஜெயிக்கும். அனுகூலமான எண் மூன்று ஏழு தெற்கு மேற்கு வெள்ளை சிவப்பு திங்கள். இரண்டு ஒன்று வடக்கு கிழக்கு வெள்ளை சிவப்பு செவ்வாய். ரெண்டு நாளும் ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு உங்க மேல. ரெண்டு நாளும் விநாயகருக்கு தீபம் போட்டுறணும். ரெண்டு நாளும் மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும் திருஷ்டியை குறைக்கிறதுக்கு. ஓம் பைரவரே போற்றி, கால பைரவரே போற்றி, ஸ்வர்ண பைரவரே போற்றி, இந்த மந்திரங்கள் எல்லாம் சொல்லுங்க ரெண்டு நாளும். சார் ஒரே மந்திரமா இருக்கு, ஓம் செவ்வாயே போற்றி, சௌமியனே போற்றி, இந்த மந்திரங்களும் சொல்லுங்க. ரெண்டு நாளும் அபிராமி அந்தாதி படிச்சு பாருங்க. திருப்புகழ் படிச்சு பாருங்க, கோயில்ல இருந்து படிங்க. பாலகுமாரன் எழுதியிருக்கிற காதர் பெருமான் அப்படிங்கிற புத்தகம் படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும் உறுதி. மிதுன ராசிக்கார நேயர்களை சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கும் இரண்டு நாளும் திங்கள் செவ்வாய் இரண்டு நாளும் பேச்சு சாமர்த்தியம் அதிகமாக இருக்கிறது, வெற்றி வருகிறது, உயர்வு வருகிறது, நிம்மதி, சந்தோஷம். அப்புறம் என்ன, கலக்குங்க. நல்ல நாள். அனுகூலமான எண் மூன்று ஆறு வடக்கு கிழக்கு சிவப்பு மஞ்சள் திங்கள். இரண்டு ஒன்று வடக்கு தெற்கு வெள்ளை சிவப்பு செவ்வாய். ரெண்டு நாளும் ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு உங்க மேல. ரெண்டு நாளும் விநாயகருக்கு தீபம் போட்டுறணும். ரெண்டு நாளும் மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும் திருஷ்டியை குறைக்கிறதுக்கு. ஓம் பைரவரே போற்றி, கால பைரவரே போற்றி, ஸ்வர்ண பைரவரே போற்றி, இந்த மந்திரங்கள் எல்லாம் சொல்லுங்க ரெண்டு நாளும். சார் ஒரே மந்திரமா இருக்கு, ஓம் செவ்வாயே போற்றி, சௌமியனே போற்றி, இந்த மந்திரங்களும் சொல்லுங்க. ரெண்டு நாளும் அபிராமி அந்தாதி படிச்சு பாருங்க. திருப்புகழ் படிச்சு பாருங்க, கோயில்ல இருந்து படிங்க. பாலகுமாரன் எழுதியிருக்கிற காதர் பெருமான் அப்படிங்கிற புத்தகம் படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும் உறுதி. கடகராசிக்கார நேயர்களை ரெண்டு நாளுமே சிறப்பா இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். வழிபாடு முக்கியம். நிதானம், பொறுமை, ஜாக்கிரதை. தேவையற்ற பேச்சு, குழப்பம், தடுமாற்றம் இருக்கு. பிரார்த்தனை முக்கியம். அனுகூலமான எண் மூன்று ஆறு வடக்கு கிழக்கு வெள்ளை சிவப்பு திங்கள். இரண்டு தெற்கு வெள்ளை செவ்வாய். ரெண்டு நாளும் விநாயகருக்கு கோயில்ல தீபம் போட்டுறணும். ரெண்டு நாளும் மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கணும். மனசு சங்கடமா இருக்கிறப்ப இதை சொல்லி பாருங்க, நல்ல மாற்றத்தை அனுபவத்துல பார்ப்பீங்க. ஓம் கால பைரவரே போற்றி, காசியபரே போற்றி, கந்தனே போற்றி, கதிரே போற்றி, சந்திரனே போற்றி, இந்த மந்திரங்கள் எல்லாம் சொல்லுங்க. ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு செல்போன்ல இருக்கு. கோயில்ல இருந்து ஒரு காமணி நேரமாவது படிச்சு பாருங்க. குலதெய்வத்தை நினைச்சு ஏழைகளுக்கு காக்கைக்கெல்லாம் பசியாத்துங்க. சிக்கனம் சிரமம் பார்க்காம செஞ்சீங்கன்னா இந்த ரெண்டு நாளும் ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள், உறுதி. ஆமா, செஞ்சிருங்க.
சிம்ம ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். திங்கள் செவ்வாய் ரெண்டு நாளுமே வெற்றி, உயர்வு, உங்க பிறகு பலமான தைரியம், சுறுசுறுப்பு ஜெயிக்கும். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். மூணு நட்சத்திரத்திற்கும் நிம்மதி. திங்கள் செவ்வாய் இரண்டு நாட்களும். அனுகூலமான எண் மூன்று ஆறு வடக்கு கிழக்கு சிவப்பு மஞ்சள் திங்கள். இரண்டு நான்கு தெற்கு மேற்கு வெள்ளை மஞ்சள் செவ்வாய். ரெண்டு நாளும் ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு உங்க மேல. ரெண்டு நாளும் விநாயகருக்கு தீபம் போட்டுறணும். ரெண்டு நாளும் மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும் திருஷ்டியை குறைக்கிறதுக்கு. ஓம் பைரவரே போற்றி, கால பைரவரே போற்றி, ஸ்வர்ண பைரவரே போற்றி, இந்த மந்திரங்கள் எல்லாம் சொல்லுங்க ரெண்டு நாளும். சார் ஒரே மந்திரமா இருக்கு. ஓம் செவ்வாயே போற்றி, சௌமியனே போற்றி, இந்த மந்திரங்களும் சொல்லுங்க. ரெண்டு நாளும் அபிராமி அந்தாதி படிச்சு பாருங்க. திருப்புகழ் படிச்சு பாருங்க. கோயில்ல இருந்து படிங்க. பாலகுமாரன் எழுதியிருக்கிற காதர் பெருமான் அப்படிங்கிற புத்தகம் படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும் உறுதி. கன்னிராசிக்கார நேயர்களே, ரெண்டு நாளுமே சூப்பர். திங்கள் செவ்வாய் ரெண்டு நாளுமே பேச்சு சாமர்த்தியம் அதிகம், நிதானம் அதிகம், பொறுமை அதிகம், வெற்றி அதிகம், உயர்வு உண்டு, நல்லா இருக்கு. கலக்குறீங்க, சந்தோஷம். அனுகூலமான எண் மூன்று ஆறு தெற்கு மேற்கு வெள்ளை சிவப்பு திங்கள். இரண்டு ஒன்று தெற்கு கிழக்கு வெள்ளை செவ்வாய் சிவப்பு செவ்வாய். ராசிக்கார நேயர்களே, ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு உங்க மேல. அதனால ரெண்டு நாளும் விநாயகர் பெருமானுக்கும் முருக பெருமானுக்கும் கோயில்ல தீபம் போடுங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் பைரவரே போற்றி, காசி பைரவரே போற்றி, கால பைரவரே போற்றி, காலகனே போற்றி, கார்கோடகனே போற்றி, இந்த மந்திரங்கள் எல்லாம் ரெண்டு நாளும் சொல்லுங்க. காசியபரே போற்றி, திருமுருகாற்றுப்படை படிச்சு பாருங்க. நக்கீரர் அருளியது. சார் அதெல்லாம் வாயிலே நுழைய மாட்டேங்குது சார், பரவாயில்ல படிங்க. ஏழைகளுக்கு சாப்பிட கொடுங்க ரெண்டு நாளும். எல்லாம் பண்ணீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும். ஆமா, ரெண்டு நாளும் படிங்க. திருமுருகாற்றுப்படை அது குறித்து ஆரூர் சுந்தரராமன் யூடியூப்ல பேசியிருக்கார், நல்லா பேசியிருக்கார் விளக்கமா. அதை படிச்சு பாருங்க, கேட்டு பாருங்க. இதெல்லாம் பண்ணுங்க, நல்லது. துளாராசிக்கார நேயர்களை, ரெண்டு நாளுமே சிறப்பா இல்லை. வீண் செலவு, வீண் கவலை, வீண் பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். ஆனா செலவு பண்றதுக்கு முன்னாடி தெரியாது, கவலைப்படுறதுக்கு முன்னாடி தெரியாது. அதனால பிரார்த்தனை பண்ணுனா தப்பிக்கலாம். ரெண்டு நாளும் சிறப்பா இல்லை. பொறுமை, கவனம், வழிபாடு முக்கியம், நிதானம், ஜாக்கிரதை. அனுகூலமான எண் இரண்டு தெற்கு சிவப்பு திங்கள். மூன்று வடக்கு பச்சை செவ்வாய். ரெண்டு நாளும் விநாயகருக்கு கோயில்ல தீபம் போட்டுறணும். ரெண்டு நாளும் மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கணும். மனசு சங்கடமா இருக்கிறப்ப இதை சொல்லி பாருங்க, நல்ல மாற்றத்தை அனுபவத்துல பார்ப்பீங்க. ஓம் கால பைரவரே போற்றி, காசியபரே போற்றி, கந்தனே போற்றி, கதிரே போற்றி, சந்திரனே போற்றி, இந்த மந்திரங்கள் எல்லாம் சொல்லுங்க. ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு செல்போன்ல இருக்கு. கோயில்ல இருந்து ஒரு காமணி நேரமாவது படிச்சு பாருங்க. குலதெய்வத்தை நினைச்சு ஏழைகளுக்கு காக்கைக்கெல்லாம் பசியாத்துங்க. சிக்கனம் சிரமம் பார்க்காம செஞ்சீங்கன்னா இந்த ரெண்டு நாளும் ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள், உறுதி. ஆமா, செஞ்சிருங்க. விருச்சிக ராசிக்கார நேயர்களை ரெண்டு நாளுமே சூப்பர். வெற்றி, உயர்வு, சந்தோஷம், நல்லா இருக்கு, கலகுறீங்க, நிம்மதி, உயர்வு, நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். உங்க பிறவி பலமான சுறுசுறுப்பு வேகம் ஜெயிக்கும். அனுகூலமான எண் நான்கு ஐந்து தெற்கு மேற்கு வெள்ளை சிவப்பு திங்கள், இரண்டு ஒன்று வடக்கு கிழக்கு வெள்ளை மஞ்சள் செவ்வாய். ராசிக்கார நேயர்களே, ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு உங்க மேல. அதனால ரெண்டு நாளும் விநாயகர் பெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் கோயில்ல தீபம் போடுங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் பைரவரே போற்றி, காசி பைரவரே போற்றி, கால பைரவரே போற்றி, காலகனே போற்றி, கார்கோடகனே போற்றி. இந்த மந்திரங்கள் எல்லாம் ரெண்டு நாளும் சொல்லுங்க. காசியபரே போற்றி, திருமுருகாற்றுப்படை படிச்சு பாருங்க. நக்கீரர் அருளியது. சார் அதெல்லாம் வாயிலே நுழைய மாட்டேங்குது சார், பரவாயில்ல படிங்க. ஏழைகளுக்கு சாப்பிட கொடுங்க ரெண்டு நாளும். எல்லாம் பண்ணீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும். ஆமா, ரெண்டு நாளும் படிங்க. திருமுருகாற்றுப்படை அது குறித்து ஆரூர் சுந்தரராமன் யூடியூப்ல பேசியிருக்கார், நல்லா பேசியிருக்கார் விளக்கமா. அதை படிச்சு பாருங்க, கேட்டு பாருங்க. இதெல்லாம் பண்ணுங்க, நல்லது. தனுசு ராசிக்கார நேயர்களை ரெண்டு நாளுமே சூப்பர். வெற்றி, உயர்வு, நிம்மதி. உங்க பிறவி பலமான பெருந்தன்மை, புத்தி கூர்மை ஜெயிக்கும். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். சந்தோஷம். அனுகூலமான எண் மூன்று ஆறு தெற்கு மேற்கு வெள்ளை பச்சை திங்கள், இரண்டு ஒன்று வடக்கு கிழக்கு வெள்ளை நீலம் செவ்வாய். மகர ராசிக்கார நேயர்களை சிறப்பான நாளாக இல்லை. ரெண்டு நாளுமே சிறப்பா இல்லை. திங்கள் செவ்வாய் ரெண்டு நாளுமே வீம்பு, பிடிவாதம் அதிகம், தேவையற்ற வம்பு வழக்கு அதிகம். ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம், நிதானம், பொறுமை, கவனம், ரொம்ப ரொம்ப பரிகாரம் முக்கியம். ஆமா, பண விஷயத்துல ஜாக்கிரதை. அனுகூலமான எண் மூன்று தெற்கு வெள்ளை திங்கள், இரண்டு வடக்கு பச்சை செவ்வாய். ரெண்டு நாளும் விநாயகருக்கு கோயில்ல தீபம் போட்டுறணும். ரெண்டு நாளும் மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கணும். மனசு சங்கடமா இருக்கிறப்ப இதை சொல்லி பாருங்க, நல்ல மாற்றத்தை அனுபவத்துல பார்ப்பீங்க. ஓம் கால பைரவரே போற்றி, காசியபரே போற்றி, கந்தனே போற்றி, கதிரே போற்றி, சந்திரனே போற்றி. இந்த மந்திரங்கள் எல்லாம் சொல்லுங்க. ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு செல்போன்ல இருக்கு. கோயில்ல இருந்து ஒரு காமணி நேரமாவது படிச்சு பாருங்க. குலதெய்வத்தை நினைச்சு ஏழைகளுக்கு காக்கைக்கெல்லாம் பசியாத்துங்க. சிக்கனம் சிரமம் பார்க்காம செஞ்சீங்கன்னா இந்த ரெண்டு நாளும் ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள், உறுதி. ஆமா, செஞ்சிருங்க. கும்பராசிக்கார நேயர்களை சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்கு, ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு, நல்ல நாளாக இருக்கும், பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். நல்ல நாள், நிம்மதி, சந்தோஷம். இரண்டு நாட்களும் வெற்றி. அனுகூலமான எண் மூன்று ஏழு தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு திங்கள், இரண்டு ஒன்று வடக்கு தெற்கு மஞ்சள் சிவப்பு செவ்வாய். ராசிக்கார நேயர்களே, ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு உங்க மேல. அதனால ரெண்டு நாளும் விநாயகர் பெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் கோயில்ல தீபம் போடுங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் பைரவரே போற்றி, காசி பைரவரே போற்றி, கால பைரவரே போற்றி, காலகனே போற்றி, கார்கோடகனே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் ரெண்டு நாளும் சொல்லுங்க. காசியபரே போற்றி. திருமுருகாற்றுப்படை படிச்சு பாருங்க, நக்கீரர் அருளியது. சார் அதெல்லாம் வாயிலே நுழைய மாட்டேங்குது சார். பரவாயில்ல, படிங்க. ஏழைகளுக்கு சாப்பிட கொடுங்க ரெண்டு நாளும். எல்லாம் பண்ணீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும். ஆமா, ரெண்டு நாளும் படிங்க திருமுருகாற்றுப்படை. அது குறித்து ஆரூர் சுந்தரராமன் யூடியூப்ல பேசியிருக்கார், நல்லா பேசியிருக்கார் விளக்கமா. அதை படிச்சு பாருங்க, கேட்டு பாருங்க. இதெல்லாம் பண்ணுங்க, நல்லது. மீனராசிக்கார நேயர்களை, திங்கக்கிழமை சந்திராஷ்டமம். பூரட்டாதி உத்தரட்டாதி ரேவதி மூணு பேருக்குமே மனசு புத்தி ஒழுங்கா வேலை செய்யாது. நல்லது கெட்டதா தெரியும், கெட்டது நல்லதா தெரியும். அசை உணவு வேண்டாம், வழக்கமான வேலைகள் மட்டும் ஜாக்கிரதை. திங்கக்கிழமை நல்ல நாளாக இல்லை. அனுகூலமான எண் திசை நிறம் இல்லை. செவ்வாய்க்கிழமை சூப்பர், வெற்றி, உயர்வு, நிம்மதி, சந்தோஷம், நல்ல நாள், பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும், உயர்வு உண்டு, நல்லது. கலக்கறீங்க. அனுகூலமான எண் மூன்று ஆறு, தெற்கு மேற்கு, வெள்ளை பச்சை. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைக்கு மீனராசிக்கார நேயர்களை, திங்கக்கிழமை உங்களுக்கு சந்திராஷ்டமம். அதனால காலையில சூரியனுக்கு தீபம் போடணும், ராத்திரி விநாயகருக்கு தீபம் போடணும். மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் பைரவரே போற்றி, பரந்தாமனே போற்றி, பலராமனே போற்றி, இந்த மந்திரங்கள் எல்லாம் ஓடட்டும். அபிராமி அந்தாதி பருத்தியூர்கே சந்தானராமன் விளக்குரை எழுதிய புத்தகம் கிடைக்கிறது, படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு பசியாத்துங்க, சிக்கன சிரமம் பார்க்காம குலதெய்வத்தை நினைச்சு செய்யுங்க. ஏன்னா இன்னைக்கு உங்களுக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் செஞ்சிடணும். ஆமா, செஞ்சிட்டீங்கன்னா தோக மாட்டீங்க, ஜெயிக்க முடியாது, தோக மாட்டீங்க. செவ்வாய்க்கிழமை சூப்பர், திருஷ்டி இருக்குது, வயித்தெரிச்சல் இருக்குது. அதனால முருகப்பெருமானுக்கு தீபம் போடணும், திருப்புகழ் ஒரு பாட்டாவது படிச்சு பார்க்கணும், ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுக்கணும். ஓம் ஓம் மயிலே போற்றி, மண்டோதரியே போற்றி, இந்த மந்திரங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும். மருகனே போற்றி. ஏன்னா உங்க மேல ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு. இதை சொல்லிடுங்க, அதிர்ஷ்டம் இன்னும் அதிகமாகும். செஞ்சிருங்க. இன்னைக்கு நவமி அப்படிங்கிறதுனால பொதுவா எல்லார் வீட்டிலையுமே கம்பர் அருளிய சரஸ்வதி அந்தாதியோ அல்லது குமரகுருபரர் அருளி இருக்கிற சகலகலாவல்லி மாலையோ படிச்சு பார்க்கறது நல்லது. படிக்கணும். படிச்சு பார்த்தா புத்தி மாறும், எண்ண ஓட்டம் மாறும், மனசு மாறும். அதான் அதனுடைய வலிமை. ஏன்னா அந்த புத்தகங்களை எழுதியவர்கள்லாம் தெய்வீக தன்மை கொண்டவர்கள். இப்ப நாங்க ஏன் சிலரோட புத்தகத்தை மட்டும் சொல்றோம் அப்படின்னா, அந்த எழுத்தாளர்கள், அந்த புத்தகத்தை எழுதினவங்க தெய்வீக தன்மை கொண்டவர்கள். பாரதியார், புதுமை பித்தன், கண்ணதாசன், ஜெயகாந்தன், ஜெயமோகன், பாலகுமாரன், சுஜாதா, ப ராகவன் போன்றோரெல்லாம் தெய்வீகத்தன்மை கொண்டவர்கள் என்பதை நாங்கள் தனிப்பட்ட முறையிலும் பழகியும் அறிந்திருக்கிறோம். சில பேர் பாரதியார்கிட்ட பழகிட்டீங்களான்னு கேட்டார். ஜெயகாந்தனோடு, கண்ணதாசனோடு, பாலகுமாரனோடு, ஜெயமோகனோடு பழகி பார்த்தவர்கள் அறிவார்கள். அவர்கள் தெய்வீக தன்மையும் தெய்வாம்சமும் பொருந்தியவர்கள். எனவே அதனாலதான் அந்த புத்தகத்தை படிக்க சொல்றோம். வாரியாருடைய பேச்சை கேட்க சொல்லுகிறோம். திருப்புகழ் திலகம் மதிவண்ணனுடைய பேச்சை இன்று கேட்டு பாருங்கள். திருப்புகழ் பற்றி பேசுவார் அவர், யூடியூப்ல கிடைக்குது. ஆரூர் சுந்தரராமன் திருமுருகாற்றுப்படை பற்றி பேசியிருக்கிறார். இவர்களெல்லாம் நாங்கள் சொல்றவங்கெல்லாம் சமரசம் செய்து கொள்ளாமல், அதாவது பணத்துக்காக, புகழுக்காக, பேருக்காக எங்களுக்கு தெரிந்து சமரசம், அதாவது காம்ப்ரமைஸ் செய்து கொள்ளாமல் வாழ்கிறவர்கள். அப்படி செஞ்சுக்கிட்டா அதை ஓப்பனாக சொல்லிடுவாங்க, ஆமா பண்ணணும் அப்படின்ட்டு. அதனால அதனாலதான் சில எழுத்தாளர்களை மட்டும் சொல்றோம். ஆன்மீக எழுத்தாளர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய எழுதுறாங்க. நாங்கள் ஏன் சிலரை மட்டும் சொல்றோம்னா, எங்களுக்கு தெரிந்து இவர்களெல்லாம் உயரிய தெய்வம் போன்றவர்கள் அப்படிங்கிறது தான் எங்களுடைய கருத்து. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.